ஹாய் வணக்கம் எல்லா உறவுகளுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு எங்கே போகிறோம்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு போகிறோம். அமெரிக்காவுக்குன்னு வந்து என்னென்னு சொன்னால் இன்றைக்கு Black Friday Black ஃப்ரைடேக்கு உள்ளுக்கு போக போகிறோம். ஆனால் என்னென்னா அமெரிக்காவுக்கு போகும்போது அந்த போர்டரில் வந்து பயங்கர கேள்விகள் கேட்பினோம். அதுவும் நான் போடுறேன், அது அடுத்த வீடியோவில் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் நாங்கள் வந்து Black Friday பார்க்க போகிறோம். இப்போ வந்து இவ்வளோ மக்கள் வந்து எத்தனை மணிக்கு வந்து நிற்கிறார்கள்னு பாருங்க.
தான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிச்சுன்னா அப்போ பாருங்கள், இவர்கள் இப்போ வந்தவர்கள்னு சொன்னால் இரவு ஒரு மணிக்கு வந்துட்டார்கள். நாங்கள் இந்த கடையை வந்து பார்க்க வந்த நாங்கள் ஏனென்றால் இந்த சா பொருள் வாங்கணும், அப்போ சில க்ரௌட்டாக இருந்தால் வாங்கி வாங்கிடலாதுன்னு சொல்லி நாங்கள் வெள்ளனா வந்துட்டோம். வந்து வெயிட் பண்ணி கொண்டு பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் செட்டியாக இதுக்கு வந்து த்ரீ ஓ கிளாக் அப்படி வந்து நாங்கள் அதுக்கு முதலே மக்கள் எல்லாம் வந்து கொஃபி எல்லாம் வாங்கி கொண்டு கதிரி எல்லாம் கொண்டு வந்து பெட்ஷீட் எல்லாம் கொண்டு வந்து கொண்டாந்து போட்டு உள்ளுக்க பாருங்க இப்படி. அதுவும் என்ன குளிர் சொல்லுங்க,
நான் கூப்பன் எடுத்து தான் வரேன்.
தேர்ட்டி ஃபைவ்ல போய் கொண்டிருக்குது. ஆனால் மக்களை பாருங்க அடித்து கொண்டு போய் நம்ம எங்கேன்னு சொன்னால் Black Fridayக்கு இது வந்து என்னென்னு சொன்னால் Canada வில் ரெனோ டிப்போ மற்றது ஹோம் டிப்போ கணக்கு இதுவும் ஒரு தி இதுதான் லோவேன்னு சொல்லி.
காட்டுல இன்னொருக்கா போட வேண்டியது இருக்கும். ஐம்பது.
இது என்னென்னு சொல்லிச்சுன்னா இது இந்த போர்டரு பக்கத்தில் இருக்குது. இப்போ கனடா போர்டரு பக்கத்தில் ஒரு மணித்தியால்னா உள்ளுக்க உள்ளுக்க ஒரு மணித்தியாத்துக்குள்ளே உள்ளுக்க போனோம்னு சொல்லி சொன்னால் இந்த கடையில் வந்து எல்லாம் நல்ல ப்ரைஸ் வந்து விலை குறைவு, சரியான விலை குறைவாக இருக்கும் ப்ரைஸுகள் வந்து. ஆனால் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இன்றைக்கு என்னென்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு குட் இது Black Fridayன்றபடியே என்னென்னு சொன்னால் இன்றைக்கு ஐம்பது பேர் முன்னுக்கு நின்றால் அவைக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது.
அவாக விழுந்துட்டுது அந்த பிரைஸ்.
அது ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது. அப்போ இன்றைக்கு என்னென்னால் எல்லாரும் அடித்து விழுந்து கொண்டு ஓடினவே அவை வந்து அதில் வந்து லோகோ ஒன்று இருக்குது.
அதான் நாங்க நின்றுக்கலாம் என்ன. ஆனா என்னோட வாஷிங் மிஷினை கொண்டு போறது?
இங்கே பாருங்க வாஷிங் மிஷின், இந்த வாஷிங் மிஷின் இதான் விழா போகுது பாருங்க. இப்போ ப்ரை ப்ரைஸ் விழா போகுது பாருங்க. அந்த ப்ளூக்குள்ளே வச்சு குளுக்க போயினா குளிக்கணுன்னா ப்ரைஸ் விழுந்துடும். பார்த்தீங்களா, விழுந்துட்டுது, ஒரு ஆளுக்கு விழுந்துட்டுது, ஒரு கேளுக்கு விழுந்துட்டுது. ஆனால் என்னென்னு சொல்லிச்சுன்னா இது வந்து ஒன் ஓ கிளாக்கு போய் லைனில் நிற்கணும். நாங்கள் வந்து த்ரீ ஓ கிளாக்கு போனாங்க, நாங்கள் லைனில் நிற்கவே வேண்டான்ட்டுட்டோம். ஐயோ வாஷிங் மிஷினும் வேணாம் ஆளும் வேணாம். ஏன்னு சொன்னால் பயங்கர குளிர், அந்த குளிருக்கு போய் நிற்கிறாது. ஆனால் சில பேர் வந்து பெட்ஷீட்டோ போ கொண்டாந்து கதிரை கொண்டாந்து போட்டு.
அதில் போட்டுட்டு உள்ளுக்க இருந்தவே. ஆனால் என்னன்னு சொன்னால் இது வந்து பயங்கரமாக இந்த கடை ஒன்று பெரிய ஒரு பெரிய ஒரு கடை, பயங்கரமாக பெருசு தூரம் ஒரு இவ்வளோ கிலோமீட்டருக்கு மேலான இந்த கடை. இங்கே ரெனோடி போனதான் எல்லாம் இருக்கின்றது. இதில் வந்து எல்லா பெயிண்டுகள் இருக்கின்றது. மற்ற பெயிண்டெல்லாம் நாங்கள் கேட்ட எனக்கு எல்லாம் கலக்கி போட்டு தருவார்கள். நாங்கள் கொண்டு பெயிண்ட் அடிக்கிற மாத்திரம் தான். ஆனால் இதில் இந்த இதில் வந்து என்னென்னு சொன்னால் இங்கே கனடாவில் இல்லாத பொருட்கள் முழுக்களும் அங்கே இருக்குது. அதோடு வந்து நல்ல நல்ல என்னென்னு சொன்னால் நல்ல அந்த பொக்ஸுகள் பொக்ஸுகள் எல்லாம் நல்ல மலிவு.
இந்த ஆளை பார்க்கணும் ஆளு இங்கே.
நல்ல அந்த நாங்கள் உடுப்புகள் போட்டு வைக்கக்கூடிய பொக்ஸுகள் எல்லாம் இருக்குது. அதை வந்து நாங்கள் உடுப்புகள் இதுகள் எல்லாம் போட்டு வைக்கலாம். என்னென்னு சொன்னால் அந்த பழைய சாமான்கள் எல்லாம் போட்டு அதை மூடி கீழே பெட்டுக்குள்ளே தள்ளி விடலாம். அப்படி நிறைய பொக்ஸுகள் எல்லாம் நல்ல பெரிய பெரிய பொக்ஸுகள் எல்லாம் ஆறு ரூபா தான்.
ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி எழுநூற்றம்பது.
இங்கே பாருங்க, இதுகள் எல்லாம் பாருங்க. அப்படியே என்னென்னு சொல்லிச்சுன்னா இந்த மிக்ரோன் எல்லாமே இருக்குது, வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்குது. இல்லை வந்து ஒரு பெரிய கடை பாருங்க, எந்த பெரிய ஸ்டோருன்னு பாருங்க. அங்கே அங்கே இந்த சைட்டு ஃபுல்லாக இது என்னென்னு சொல்லிச்சுன்னா மிஷினுகள், வாஷிங் மிஷினுகள், கிச்சன் சாமாங்க பாருங்க. டூ ஹண்ட்ரட் டாலர் லாஸ்ட் இந்த லோவில் வரும். என்னென்னு சொன்னால் அந்த மிஷின் வந்து இப்போ சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர் என்றால் அப்போ டூ ஹண்ட்ரட் டாலர் போனால் இவ்வளவு ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்னு சொல்லி அப்படி தான் இருக்கும் இந்த மிஷின்கள் எல்லாம். அங்கே பாருங்க, இது ஒரு மிஷின் வந்து விழுந்துட்டுது, அந்த அந்த கேர்ள் ஒன்றுக்கு விழுந்துட்டுது. அப்போ அதுக்கெல்லாம் அந்த இது வச்சு வச்சுக்கு நான் கொடுக்குறதுக்கு. இங்கே பாருங்க, அங்கால வந்து சும்மா சூப்பராக இருக்குது பாருங்க, இப்படி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல நல்ல ஃப்ரிட்ஜுகள் எல்லாம் நல்ல மேலே ஃப்ரிட்ஜில் அங்கே அமெரிக்காவில் இருந்து கொண்டு வர இயலாது. நாங்கள் எங்களுக்கு ப்ரைஸ் விழுந்தாலும் நாங்கள் கொண்டு வர இயலாது. என்னென்னு கொண்டு வர்றது? பின்ன நாங்கள் சும்மா போய் நின்று நாங்கள் ஒரு யாருக்கும் விளையாட்டு பண்ணிட்டு நாங்கள் நின்று நாங்கள். ஆனால் விழுந்துட்டு அந்த பிள்ளைக்கு விழுந்துட்டு. ஆனால் என்னென்னு சொன்னோம், ஆனால் அவ வந்த வரத்து ஃபாஸ்ட்டாக வந்துச்சுன்னு எல்லாரும் நாங்கள் நின்று பார்க்குறோம். அப்படியே வயசு போனவர்களாம் கூட நிற்கணும். ஏன்னா வயசு போனவர்கள் வந்து கூடுதலாக இந்த எலக்ட்ரானிக் சா பொருட்கள் இந்த என்னன்னு சொன்னால் கூட வந்து இங்கே எடுக்கலாம்னு சொன்னால் அந்த கார்களுக்கு நட்டுகள், குரடுகள், அதுகள், மற்ற கத்திகள், குரடுகள், மிஷினுகள், எலக்ட்ரானிக் சாமான்கள் அதுகள்லாம் இங்கே மெலிவு. நல்லது இந்த கிறிஸ்மஸுக்கு வந்து இருக்கிறது. மற்ற பூக்கண்டுகள் நல்ல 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 சூப்பர் பூக்கண்டெல்லாம் நல்ல மலிவு. சூ பூக்கண்டுகள் எல்லாம். மற்றது வந்து எல்லாமே நல்ல மலிவு. இந்த கூட வந்து இதுக்குள்ள வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ இப்போ என்னென்னு சொன்னால் கிறிஸ்மஸ் ட்ரீ தான் இப்போ வந்து நிறைய வச்சிருக்கணும். ஏன்னா அதான் சேல் போய் கொண்டிருக்கின்ற. என்னடா இப்போ கிறிஸ்மஸில் இருக்கிறபடியாக கிறிஸ்மஸ் ட்ரீ தான் ரொம்ப வச்சு கொண்டிருக்கிறாங்க. பாருங்கள், இவ்வளோ கிறிஸ்மஸ் ட்ரீ என்று பாருங்க வந்திருக்கின்றன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு மாத்திரம் இதெல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் விலை குறைவு. எதுன்னு சொன்னால் ஃப்ரைடே இன்றைக்கு பிளாக் ஃப்ரைடேன்னு சொல்லி அமெரிக்காவில் பிளாக் ஃப்ரைடேயும் தேங்க்ஸ்கிவிங் டேயும் அந்த மாதிரி கொண்டாடினோம். கடையெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி போட்டு அடுத்த நாள் துறப்பினோம். துறந்துட்டு எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டாக தான் கொடுப்பினோம். ஒரு நாளைக்கு ஃபுல்லாக ஃபிஃப்டி பர்சன்டாக தான் ஆஃப் கொடுப்பினோம். ஆனால் எல்லாம் நல்ல மலிவாக தான் இருக்கின்றது. ஆனால் சில பேர் சொல்லி என்னென்னு சொன்னால் இந்த இந்த எல்லாத்துக்கும் முதல் ப்ரைஸ் நார்மல் ப்ரைஸில் தான் வச்சு பின்னமா பேருந்து வந்து குறைக்கிறேன்னு சொல்லி குறைக்கிற இல்லைன்னு சொல்லி கரைக்கணும்.
ஓ, அது பில் இது வேணுமே.
ஆனால் நான் பார்த்துருக்க வந்து சிலதுகள் வந்து எல்லாம் குறைச்சி தான் கிடக்குது, குறைச்சி தான் நாங்கள் வாங்கினாங்க. இந்த பொக்ஸுகள் மற்ற இந்த வீட்டு சாமான்கள் எல்லாம் நான் குறைச்சி தான் வாங்கினேன். அது பூக்கன்று வாங்கினான், பூக்கண்டெல்லாம் குறைச்சி தான் இருந்தேன். நான் அந்த வ சிவப்பு வாழை ஒன்று வாங்கினான், அந்த வாழையும் வந்து குறைச்சி தான் கிடந்தது. இப்போ நான் ஷாப்பிங் செய்து போட்டேன். இதுதான் லோவேஸ். லோவேஸை பாருங்க எப்படி இருக்கான்னு. அமெரிக்கா லோவேஸ் இது வந்து பார்த்தீங்களா, விடி விடியமும் இது வந்து ஒன் ஓ கிளாக் ஒன் ஓ கிளாக்கு எப்படி மக்கள் நிற்கிறார்கள், வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறார்கள் என்று பாருங்க. நாங்கள் த்ரீ ஓ கிளாக் மட்டும் இருந்து நின்று அது இந்த குளிருக்குள்ள அம்மா சீ அண்டே போச்சு. இது அமெரிக்கா வேணாண்டே போச்சு, வேணாம் வேணாம்னு சொல்லிக்கொண்டு வேணும் அமெரிக்காவுக்கு போவோம். ஏன்னா அமெரிக்காவோட நல்ல வா அமெரிக்கா நல்ல சூப்பர் இடம், பார்க்க நல்ல வடிவு அழகாக இருக்கும். நன்றி, வணக்கம்.